எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வீர பெண்மணியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் கரம்பயம் கிராமத்தைச் சேர்ந்த பூங்குழலி அப்படிங்கிற ஒரு கராத்தே பயிற்சி எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச ஒரு பெண்ணை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது மாநில அளவிலான ஒரு போட்டியில், ஈரோட்டில் நடந்த ஒரு போட்டியில் கராத்தே, அதாவது கராத்தேயை பற்றி நம்ம சொல்லி ஆகணுங்க. எப்படின்னா வில்லேஜிலலாம் வந்து கராத்தேலாம் யாரும் பயிற்சி எடுக்க மாட்டாங்க. அதாவது ஸ்கூலில் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னா கபடி இருக்கும், மேக்ஸிமம் வந்து ஃபுட்பால் இருக்கும், அத்லெட்ஸு இருக்கும். இந்த மாதிரி விளையாட்டுகள் தான் வந்து எல்லா ஊர்லேயும் இருக்குமே தவிர கராத்தே எல்லாம் இருக்கிறது ரொம்ப அபூர்வம். இதெல்லாம் விரும்பி யாராவது பயன்பட்டால் தான். அதுவும் சிட்டியில் மாதிரி இடங்களில் தான் இது வந்து அதிகமாக பயிற்சி எடுத்து பண்ண முடியும். அதுக்கான ஆட்கள் கிடைப்பாங்க, மாஸ்டர் கிடைப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு உள்ள இன்ட்ரெஸ்ட்டுக்காக ஒரு மாஸ்டரை நியமிக்க முடியாது இல்லையா? அதனால் இதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் அதையும் தாண்டி கரம்பயம் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கராத்தே மாஸ்டர் உருவாக போகிறாங்க. கராத்தேயில் பிளாக் பெல்ட்டு எல்லா பெல்ட்டையும் அடிக்கிறதுக்கு தயாராகி வந்துகிட்டு இருக்காங்க ஒரு பெண்மணி, பூங்குழலி அப்படிங்கிற ஒரு அழகான தமிழ் பேருங்க அது. அந்த பெண்ணை கராத்தேயில் அடித்து, அதாவது கராத்தேயில் பார்த்தீங்கன்னா நம்ம புருஸ்லி நம்ம சொல்லுவோம், நம்ம இவர் ஜாக்கி சான், இவங்களுடைய நம்ம மேலை நாட்டுகளில் பார்த்து பார்த்து பிரமித்த நம்மளுக்கு நம்ம அருகில் ஒரு பெண்ணு கராத்தையில் மாநில அளவில் முதலிடம் பெற்றிருக்குன்னா இதை விட என்னங்க பெருமை இருக்குது? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஈரோட்டில் நடந்த போட்டியில் ஜெயிச்சிருக்காங்க. இதை மட்டும் இல்லாமல் அடுத்து புனேயில் நடக்க போகிற தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்க அவங்க தகுதி பெற்றிருக்கிறாங்க. தகுதியே வெற்றி தான் அப்படின்னு அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. உண்மையிலேயே இவங்க அப்பாவை பற்றி ரொம்ப சொல்லணுங்க. என்னென்னா ஸ்டாலின் முருகையன் அப்படிங்கிறவர் இந்த பெண்ணோட அப்பா. இவருக்கு 2 பெண்ணு, 2 பெண்களுமே கராத்தையில் சிறப்பாக பயிற்சி எடுத்தவங்க, கம்பு சுற்றுவாங்க. இதெல்லாம் பார்த்து பிரமிச்சிருக்கோம் நாங்கள். என்னென்னா நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா எங்கே உதாரணம் சொல்லணும்னா, தங்கல்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அந்த படத்தில் அமீர்கான் வந்து 2 பெண்களை வந்து இந்த மாதிரி குத்துச்சண்டைக்கே அனுப்புவாங்க. அதே போல தாங்க அது வந்து ரீலில் பார்த்த ஒரு ஹீரோ, ரியலில் பார்க்குற ஒரு ஹீரோ யார் அப்படின்னா ஸ்டாலின் முருகையன் அப்படிங்கிறவர் தான் ரியல் ஹீரோங்க. 2 பெண்களை அழகாக பயிற்சி எடுத்து மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. இதில் ஒரு இன்னொரு விஷயம் சொல்லணும்னு பாருங்கள். அவர் ஒய்ஃபு இந்த குழந்தைங்க சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போதே இறந்துட்டாங்க. ஒரு தாயாக தந்தையாக நின்று, ஒரு பயிற்சியாளராக நின்று, ஒரு குருவாக அத்தனை இடத்தையும் பூர்த்தி பண்ணி 2 மகள்களை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்காருன்னா அவருக்கு நம்ம எப்படி கையெடுத்து கும்பிட வேண்டியதான். அப்படிப்பட்ட ஒரு உண்மையிலேயே அது ஒரு பெரிய நிகழ்வுங்க. அது ஒரு கான்ஃபிடென்ட் வேணும். ஏன்னா சிறு வயதிலேயே ஒரு மனைவி இறந்துட்டா என்ன பண்ணுவாங்க, அடுத்தது ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கல்யாணம் பண்ணி வந்துடுற பொண்ணு பிள்ளைகளை சரியாக வளர்க்குமா வளர்க்காதா, பல பிரச்சனைகள் இருக்குது, பல கேள்விகள் இருக்குது. எனக்கு இந்த 2 பொண்ணுங்க எனக்கு போதும், இவங்க வாழ்க்கை எனக்கு போதும்னு ஒருத்தன் அர்ப்பணிக்கிறான் பாருங்க. ஆனால் நம்ம தெய்வம் தான் சொல்லணும். ஆனால் அதையும் மீறி அந்த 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 பயிற்சிகளை கொடுத்து அந்த பிள்ளைகளை வளர்த்து அந்த பிள்ளைகளுக்கு அன்பால் ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை ஊட்டி இன்றைக்கி வந்து கராத்தையில் ஒரு மாவட்ட அளவில் வெற்றி பெற வச்சு, இன்றைக்கி மாநில அளவில் வெற்றி பெற வச்சு, நாளைக்கு தேசிய அளவில் வெற்றி பெற வச்சு, அதுக்கு அடுத்தது ஒலிம்பிக்கில் வெற்றி பெற அளவுக்கு தயார்படுத்தி இவர் வச்சிருக்காருன்னா நம்மளை வாழ்த்தணும். அந்த அடுத்தது பூங்குழலி வருவோம். பூங்குழலி அதாவது நான் ஏற்கனவே சொன்னது தான், கிராமத்துகளில் வந்து ஒரு கராத்தே பயிற்சி எடுக்கலாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒரு மாஸ்டர் கிடைக்கணும். அந்த மாஸ்டர் முதல்ல மிகப்பெரிய ஒரு ஆளுமையோடு இருக்கணும். அவங்க சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு செயல் தான். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் பூங்குழலி அப்படிங்கிற ஒரு பெண்ணு இந்த அளவுக்கு வளர்ந்து ஒரு நான் தான் பெண் சிங்கம் அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில் நம்ம பாரதி கண்ட கனவு இருக்குல்ல, ஆண்களுக்கு எந்த வகையிலையும் பெண்கள் குறைச்சல் இல்லை அப்படின்ட்டு தைரியத்தை ஊட்டி அப்படி வளர்த்த, அப்படி சொன்ன கனவு கண்டார்ல, அந்த கனவெல்லாம் இன்றைக்கி இப்போ புதுப்பிச்சு ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி அந்த பொண்ணு வருதுன்னு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு நம்ம எவ்வளவு பாராட்டினாலும் தகுங்க.